அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான இனிய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு நம்முடைய Rani Balamurugan யூடியூப் சேனல் சார்பாக சாரதி சோழபுரத்தை சேர்ந்த ஒரு மாணவன், அருமையான பிஞ்சு உள்ளத்திலே தமிழ் கொஞ்சி விளையாடுகின்றது. அப்படிப்பட்ட அற்புதமான மாணவன் சேரன் செங்குட்டுவனை நாம் திரைப்படத்திலும் வரலாற்றிலும் படித்திருப்போம். அந்த சேரன் செங்குட்டுவனுடைய வீர உரைகளை இதோ இந்த மாணவன் பேசுகின்றான், கேளுங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். தந்தையையும் கணவனையும் போரிலே பலி கொடுத்த பெண்ணொருத்தி தன் மகனையும் போருக்கு அனுப்பிய புறகாட்சி. காவிரி தந்த தமிழகத்து புதுமணலில் யார்கொடிதான் பறப்பதென்று இன்று போல் போர் தொடுத்து கொண்டிருந்த காலம் அது. அந்நாளில் போர்க்களத்தில் தாய்நாடு காக்க தாவி பாய்ந்து செத்தார் தந்தை என்ற செய்தி கேட்டு தணல் மேல் மெழுகானார் தமிழகத்து கிளி ஒருத்தி. அலங்கோலும் கண்ணுடைய அயலூர் சென்றிருந்த அவள் கணவனும் வந்துட்டான். புனல் மூக்கும் விழியாலே அவன் போர் செய்தி தந்துட்டான். தந்தை களம்பட்ட செய்திக்கோ தவித்தாய் என்றான். இல்லை என்பா, முல்லை சூழ் இந்நாட்டு படையிலோர் வீரர் குறைந்திட்டால் நல்ல உடையிரோல் கிழிசல் வந்தது போலன்றோ, இது தடையின்றி நுழைவரே பகைவர் என எண்ணினேன். அடைபட்ட கண்ணீர் அணை உடைத்தது அத்தான் என்றான். அவன் புகைவிட்டு கிளம்பும் ஒரு புலியென, புகைவிட்டு குமுறும் எரி மலையென, பகைவிட்டு சாய்க்கும் வாள் எடுத்தான், சூறு உரித்தான், சுடர் முகம் தூக்கினான், சுக்கு நூறுதான் சூழ்ந்து வரும் படை என்றான். நாடு மீட்காமல் வீடு திரும்பேன் என்றான். நங்கையோ நகை முழக்கம் செய்து நடத்திடுக கண்ணே என்றான். திரும்பி வருவேனோ இல்லையோ, எதற்கும் இப்போதே ஒரு முத்தம் இந்தா திரும்பி என்றான். கொடுத்தான், பின் தொடுத்தான் பகைவர் மீது பாணம். போர் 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 எனவே முழங்கிற்று முரசொலி. பார் பார் பார், அந்த பைங்கிலியின் உரிமையாளர் பகைவர் மீது பாய்ந்து கொள்ளும் வீரம் பார் என்று பட்டாளத்து தோழரெல்லாம் வியந்துரைந்தார். அந்த கட்டாணி முத்தாளும் கண்விழியோ சிரித்திட்டாள். களத்தினிலே அத்தானுக்கு அடுக்கடுக்காய் குவிந்து வரும் வெற்றிகளை கேட்டுவிட்டு கோட்டைகள் விடுபட்டன, எதிரியின் குதிரை கால்கள் உடைபட்டன, வேலப்படை பொறிபட்டது, வேல்கள் முறிபட்டன. என் கொற்றவன் படைகள் கொட்டும் பேரிகையின் கோடை இடி என கேட்குது கேட்குது என குதித்திட்டாள். புதுப்பெண் அமைத்திட்டாள். வீரர்கள் வந்தனர், வெற்றி உன் கணவனுக்கே என்றனர். வேந்தனின் தூதுவர் வந்தனர், வாழ்த்துக்கள் வழங்கினர். வீட்டோரத்து தோழிகள் வந்தனர், வெற்றி மீட்டோலை வாசித்து மகிழ்ந்தனர். அந்தழகி ஆனந்த கண்ணீர் பொழிந்தாள். அப்போது ஏனெந்த மனிதன் வந்தானோ இலவு செய்தி சொல்வதற்கு.
என்னருவை பெண்பாவாய், கண்ணல்ல கலங்காதே, களச்செய்தி கடைசி செய்தி கேளென்றாள். அந்தோ மாவிலே தோரணம் கட்டி மனைவிழா மேடை தன்னில் வாழ்விலே ஒன்றானோம் என்று சொன்ன கண்ணாளன் மார்பிலே வேல் தாங்கி நல்ல சாவிலே வீழ்ந்து விட்டான். ஆவினால் போன பின்னும் உயிர் வாழும் அரணங்கு அச்சடித்த தமிழ் பதுமை கூவி அழுதாள். கொத்தான மலர்ந்த குடும்பம் அதை கொத்தாமல் கொத்திவிட்ட கடுஞ்சாவை பழித்தாள், எரிதுரைத்தாள். இனி என்ன மிச்சம் என்றும் கனியழுகி போனதென்றும் கதறி அழுதாள். அத்தான் பிணம் கிடக்கும் களம் நோக்கி தொழுதாள். சோகத்தால் வீழ்ந்து விட்ட அவள் காதில் வெற்றி வேகத்தால் பகைவர் தட்டும் போர் முரசம் பட்டதுதான் தாமதம், கெட்டதுதான் கெட்டதனம் குடி முழுவதுமே பட்டொழிந்து போகட்டும் என எழுந்தாள். மட்டில்லா புகழ் கொண்ட நாட்டுக்கே அன்று வீட்டுக்கோ வாழ்வேன் என்றாள். பட்டிலினால் நாள் பார்க்கும் விதம் கொண்ட மாதரசி தொட்டிலே இட்டு தான் வளர்த்த தூய செல்வர் அட்டி இன்றி கல்வி கற்க ஆலமரத்தடி ஆசானிடம் சென்று இருக்கும் நினைவு கொண்டால் அங்கு சென்றார். அம்மா என பாய்ந்தால் அழகு மிகு மழலை மொழி அன்பு தங்கம். அப்பா தாத்தா ஊர் திரும்பினாரோ என்றான். திரும்பி வந்து சாவூர் சென்று விட்டார் என்றார். என்ன வாங்கி வந்தார் என்றான். மானம் மானம் அழியாத மானம் என்றான். மகனே அதை சுவைக்க நீனும் வருகை என்றான். வந்து விட்டான் குலகொழுந்து. குடும்ப விளக்கு எரிந்து கொண்டே கூறுகின்றார், எதிரிகளின் படையெடுப்பால் நம் குடும்பம் தலை உதிர்ந்து விட்ட மரமாகி போனதடா தம்பி என்றார். கவலை இல்லை, களம் சென்றார் மான்றார். ஆனால் இந்த நிலம் உள்ள வரையில் மானம் காத்தார் என்ற பெயர் கொண்டார். மகனே நீயும் உன் தோளிலே பலமுள்ள வரையில் பகையை சாடு, பரணி பாடு, இது உன் தாய் திரு நாடு, உடனே ஓடு என தாவி அணைத்து தளிர்மகனை சீவி முடித்து சிங்காரித்து ரத்த காவி பணிந்த வாள் கொடுத்து சென்று வா மகனே செருமுனை நோக்கி என வாழ்த்து விட்ட திருவனந்து காட்சி தன்னை போற்றி பாடாதார் உண்டோ திருமகனே இப்பூ உலகில். நன்றி, வணக்கம்.
கலைஞரின் கைவண்ணத்தில் அற்புதமாக நடிகர் திலகம் அவர்கள் பேசிய இந்த வீர வசனத்தை அற்புதமாக பேசிய சாரதிக்கு Rani Balamurugan யூடியூப் சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம்.